நம்ம தான் சோறு தண்ணி திங்காம கிடக்குறோம். அவங்களாம் தின்னு விட்டு லாக்காக்கிட்டு உக்காந்துருப்பாங்க மனுஷங்க. அவங்களுக்கு பொசு பொசுன்னு இருந்திருக்குது. பேர் பட்டோன்னே சரவணா சரவணா அப்படின்னு பேர் பட்டோன்னே அவங்களுக்கு பிடிக்கலை, லாக் ஆக்கிட்டாங்க.
ஓகே,
எந்த ஊரில் லாக் ஆக்குனாங்க?
தெரியல, அது தெரியல.
அதெல்லாம் தெரியாதும்மா, வெளிநாட்டுல இருப்பாங்கம்மா.
ஆ, வெளிநாட்டில் இந்த ஒரு வீடியோ தான் லாக் ஆக்கிறதுக்கு இருந்திருக்குறாங்க.
ஆ, எங்க இருக்கானே தெரியாது.
மற்ற வீடியோ மற்ற வீடியோலாம் பாரு என்னென்ன இருக்குன்னு, அதுக்கெல்லாம் இடம் இருக்குது.
ம்,
இந்த சரவணத்து வீட்டு வீடியோ தான் இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் போச்சு. அதனால பிடிக்கும்.
அனுமதி இல்லை. ஏன்னா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நிறைய பேர் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க.
அது பேர் பட்டுருச்சு போ, லாக் ஆக்கிட்டு போகிறாங்க போ. பத்து காசு சம்பாதிக்கலை,
இதோட ரெண்டாவது நாளா?
இல்லை பத்து காசு சம்பாதிக்கிற பொசு பொசுன்னு ஆயிடுச்சு, நிப்பாட்டிட்டாங்க விடு.
இதோட ரெண்டாவது நாள் ஏமா எல்லாம் சோகமா இருக்கிறது.
ரெண்டாவது நாள் துக்கம் கொண்டாடின மாதிரி உட்காந்துட்டாங்க எல்லாம், கஞ்சி தண்ணி இல்லாமல் எல்லாம் இதனால பரதேசம் போகிறங்கிறாங்க.
இப்ப இப்ப ஒரு சேனல் ஓபன் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான் சப்ஸ்கிரைபரே வரல.
ஆமாம்,
ச்சே, இனிமேல் எப்ப புதுசா கொண்டு வந்து
இனி புதுசாக அடுத்து இனிமேலுக்கு இது பண்ணி
எவ்வளோ வீடியோ எடுத்தோம் ஏமா, எப்படியும் முந்நூறு நானூறு வீடியோ இருக்கும்.
எல்லாம் அந்த வீடியோ பூரா அழிச்சிட்டாள.
எல்லாமே டெலீட் ஆயிரும்.
ஆ,
நானூறு வீடியோக்கு மேல இருக்கும். ஆயிரம் ஐநூறு ஏதோ ஆயிரம் வீடியோ.
அது கூட இருக்கும், அது கூட இருக்கும்.
ஒவ்வொரு கண்டென்ட் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தேன் தெரியுமா?
அணு அணுவா நீக்கி நீக்கிட்டாங்க மனுஷங்க,
ஒவ்வொரு வீடியோவும் எவ்வளோ கஷ்டம்.
ஒன்று கூட இல்லாமல் நீக்கிட்டாங்க. ஆ, கொலை அறுத்தது மாதிரி என்னமாப்பா. அவ இல்லை, நானும் இந்த ஊர் உலகம் பூரா வந்து பார்த்துட்டு போகுது விடு.
ஓகே, சரி, பாய் பாய் சொல்லு.
பாய். எல்லாத்துக்கும் இப்படி இருக்கு, இப்படி பண்ணிவிட்டாள, கொலையை அறுத்து விட்டாள, நல்லா இருக்கா? என் பிள்ளை விட்டு கஷ்டப்பட்டு எடுத்து இப்படி கொலையை அறுத்து விட்டாள, நல்லா இருக்குதா?
ஓகே,
எவ்வளோ வேதனையாக இருக்குது.
சரி விடு. சரி பாய் சொல்லு.
நீங்களாம் பார்த்து நீங்களாம் பார்த்து சொல்லுங்க.
ஆ
நான் ரொம்ப சோகத்தில் இருக்கிறேன், எல்லாமே சோகமாக இருக்கிறேன் இங்கே.
ஏ சரி பார், பாய்.